Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் செவன்த்து தமிழுக்கான இயல் ஒன்று, ஓகேங்களா, இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, இரண்டாம் வகுப்பில், அதாவது ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றை வந்து என்ன பண்ணிடணும், ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, ஓகேங்களா. படித்து முடிச்சுட்டு இந்த லிங்க்கை என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இந்த வீடியோவை உள்ளே வந்து நான் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போகும்போது கொஸ்டின் சொல்லும்போது வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா. சைட்லேயே ஒரு நோட் வச்சு கூட எழுதிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ மொத்தம் வந்து பார்த்துட்டு லாஸ்ட் கொஸ்டின் வரைக்கும் பார்த்துட்டு மொத்தம் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம், ஓகேங்களா. ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து எது எதுக்குன்னா, ஹிஸ்ட்ரிக்கு மற்றும் தமிழுக்கு, ஓகேங்களா. கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எண்டுக்கு வந்துருச்சு, அதாவது முடிவுக்கு வந்துருச்சு. ஏன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து நம்ம நடத்திட்டு வரோம். இப்போ ஏழாம் வகுப்பு தமிழ் வந்துருச்சு, அடுத்து ஆறாம் வகுப்பு தமிழ். ஆறாம் வகுப்பு தமிழ் முடிஞ்சதோட இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும், ஓகேங்களா. ஸோ ஹிஸ்ட்ரியும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, அதோட முடிஞ்சிடும், ஓகேங்களா. ஓகே, பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று. ப்ராக்கெட்டில் ஏன் ரெண்டுன்னு போட்டிருக்கேன்னா, ஏன்னா இது இரண்டாம் பருவத்துக்குரிய இயல் ஒன்று அப்படின்றதுக்காக, ஓகேங்களா. ஓகே, படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை, இதன் ஆசிரியர் யார்? உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை, இதன் ஆசிரியர் யார்? நக்கீரர், முன்றுறை அரையனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதில் வந்து யார் ஆசிரியர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார், ஓகேங்களா. ஆன்சர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகே, இப்போ இதோடைய பொருள் பார்க்கலாம். உறவு நீர்னா பெரிய நீர்னு சொல்லுவோம், ஓகேங்களா. அழுவம்னா கடல், பெரிய நீரை உடைய அழுவம் அப்படின்னா என்னது? கடல், ஓகேங்களா. அப்போ பெருநீர் பரப்பை உடைய கடல். ஓடு களம் அப்படின்னா அந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய களங்கள், களங்கள்னா மரக்களங்கள், ஓகேங்களா. படகாக இருக்கட்டும், ஓகேங்களா. இந்த மாதிரி படகு எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நாவாய், கப்பல் எதாக இருக்கட்டும், ஓடுகிறது, களம் ஓடுகிறது, ஓகேங்களா. ஸோ பெருநீரை உடைய அந்த அழுவத்தில் கடல் களமானது ஓடுகிறது. கரையும் துறை அப்படின்னா என்னென்னா கரையை நோக்கி என்ன பண்ணும், இழுக்கும். எது? கலங்கரை விளக்கம், ஓகேங்களா. கலங்கரை விளக்கம் வந்து கரையை நோக்கி இழுக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, கலங்கரை விளக்கத்தை பற்றின ஒரு பாடல் நமக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வேயா மாடம் எனப்படுவது எது? வேயா மாடம் எனப்படுவது எது? வைக்கோலால் வேயப்படுவது, சாந்தினால் பூசப்படுவது, ஓலையால் வேயப்படுவது, துணியால் மூடப்படுவது. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சாந்தினால் பூசப்படுவது தான் வந்து வேயா மாடம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். புலால் நாற்றம் உடையதாக எதனை குறிப்பிடுகின்றார் மருதன் இளநாகனார்? புலால் நாற்றம் உடையதாக எதனை குறிப்பிடுகின்றார் மருத இளநாகனார்? கப்பல், கடல், கடலோர பகுதிகள். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கடல். கடலை தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா புலால் நாற்றம் உடையதாக இருக்குது கடல் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்காவது கேள்வி. களஞ்சை கம்மியர் வருகென கூவுய், இது எந்த நூலின் அடிகள்? களஞ்சை கம்மியர் வருகென கூவுய், இது எந்த நூலின் அடிகள்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா மணிமேகலை, ஓகேங்களா. அதாவது இது என்ன அப்படின்னா களஞ்சை அப்படின்னா களம் அப்படின்னா பாத்திரம், ஓகேங்களா. பாத்திரங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடியதை செய்யக்கூடியவர்கள். கம்மியர் அப்படின்னா அதை செய்யக்கூடியவர்கள், ஓகேங்களா. களம் அப்படின்றது பாத்திரம்னு நார்மலாக வந்து நம்ம படிச்சிருப்போம். இந்த இடத்துல வந்து களம்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா கப்பல்களுக்குரிய அந்த பாத்திரங்கள், அதாவது பாத்திரங்கள்ன்றது அதோடைய பார்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, பாகங்கள். ஓகேங்களா? பாகங்களை குறிக்குது இந்த இடத்துல. ஸோ கம்மியர் அப்படின்னா அதை செய்யக்கூடியவர்கள். அப்போ களம் செய் அப்படின்னா களங்கள் அப்படின்றது இந்த இடத்துல குறிக்கக்கூடியது கப்பலுடைய பாகங்கள். பாகங்களை செய்கின்ற கம்மியர், அப்போ செய்கின்றவங்கள தான் கம்மியர்னு சொல்கிறோம். ஓகேங்களா? வருகென கூவை, எல்லாரும் வருகென அப்படின்னா வாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதோடைய பொருள் என்ன அப்படின்னா களம் செய்யக்கூடிய கம்மியர். அப்போ கம்மியரை பற்றி எந்த இடத்துல எந்த நூலில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, களம் தந்த பொற்பரிசம் களி தோணியால் கரை சேர்க்குந்து, இது எந்த நூலின் அடிகள்? களம் தந்த பொற்பரிசம் களிதோணியால் கரை சேர்க்குந்து, இது எந்த நூலின் அடிகள்? ஆப்ஷன்ஸ் சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு. ஆன்சர் பார்க்கலாம். புறநானூறு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா களம் தந்த பொற்பரிசம் அப்படின்னா களத்தில் ஏற்றிட்டு வந்து, களம்னா கப்பல். ஓகேங்களா? ஸோ கப்பலில் ஏற்றிட்டு வந்தக்கூடிய பொற்பரிசம் அப்படின்னா நிறைய பரிசுகளை ஏற்றிட்டு வந்திருப்பாங்க. அதை வந்து என்ன பண்ண முடியாது, கப்பலையே டேரெக்டாக கொண்டு வந்து தரையில் நிறுத்த முடியாது இல்லையா? ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னா இடையில நிப்பாட்டி வச்சுட்டு களி தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னா களி தோணி, தோணினா படகுகள், படகுகள் மூலமாக அதை கரைக்கு வந்து சேர்ப்பாங்க. சேர்க்குந்து அப்படின்னா கரையில் சேர்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாதிலே நிப்பாட்டிட்டு அதை வந்து படகுக்கு மாற்றி படகுலேருந்து எடுத்துக்கொண்டு வந்து கரையில் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி புறநானூறு சொல்லுது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என புகழப்படும் ஜூல்ஸ் வன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என புகழப்படும் ஜூல்ஸ் வன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இத்தாலி, பிரிட்டன், பிரான்ஸ். எந்த நாட்டைச் சேர்ந்தவன் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் தான் ஜூல்ஸ் வன் என்பவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். அம்பி என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பி என்னும் சொல்லின் பொருள் என்ன? கடல், கப்பல், பண்டிகை. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கப்பல். அம்பி என்னும் சொல்லின் பொருள் கப்பல். நெக்ஸ்ட், மெரைன் கிரியேச்சர் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? மெரைன் கிரியேச்சர் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன்ஸ் கப்பல், தொழில்நுட்பம், கடல்வாழ் உயிரினம், நீர்மூழ்கி கப்பல். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கடல்வாழ் உயிரினம். மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். அச்சன் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அச்சன் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சகோதரன், தந்தை, அர்ச்சகர். இதில் இது ஆன்சர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தந்தை. அச்சன்னா யார் சொல்லுவாங்க? தந்தை தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது யாது? பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது யாது? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா திரிசொல். ஓகேங்களா? திரிசொல்ல தான் பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல், அதுக்கப்புறம் ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அவனை அவனால் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் எந்த வகையான இயற்சொல்? இயற்சொல்ல இரண்டு வகைகள், சாரி நான்கு வகைகள் இருக்குது. ஓகேங்களா? இரண்டுன்னு சொல்லிட்டேன், நான்கு வகைகள் இருக்குது. அந்த நான்கு வகைகளில் அவனை அவனால் அப்படின்றது எந்த வகை கீழே வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மொத்தம் வந்து பத்து கேள்விகள் இருக்கும். பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்கு, இந்த பதினொன்றாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஓகே பாருங்கள். மொத்தம் பத்து கொஷின் இருக்கும். பத்து கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பதினொன்றாவது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, நெக்ஸ்ட் உங்களோட பேர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து ஒவ்வொரு வீடியோக்கு அப்புறமும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ட இதில் இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டாபிக் என்ன பண்ணுவோம், ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து நம்ம எதை பற்றி ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ராவண காவியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாடல் வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? அது நமக்கு சிலபஸ்லேயும் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். ஸோ ராவண காவியம் பற்றி அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை பற்றி தான் இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம்.
ஓகே, பார்க்கலாம். ராவண காவியத்தில் பொறுத்த வரைக்கும் ராவண எப் ராவணன் அப்படின்றவங்கள அவங்களுடைய கேரக்டர் என்னன்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய கம்பராமாயணம் அப்படின்றது வந்து உண்மையான நூல் ன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? உண்மையான நூல்லேருந்து எது எது தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு சில விஷயத்தை தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதியிருப்பார் நம்மளுடைய கம்பர். அப்போ தான் நமக்கு படிக்கும்போது அது சுவை தரும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? இது வந்து ஒவ்வொரு கவிஞர்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ராவண காவியத்தில் ராவணருக்கு என்னென்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, ராவணன் வந்து ஒரு காதலனாகவும் கல்வியின் தேவையை உணர்ந்தவனாகவும் ஆரியர் செய்த அந்த உயிர்கொலை வேள்வியை வந்து ஏற்க மாட்டார் இவர். ஓகேங்களா? ஸோ உயிர்கொலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்வார். பாசமிகு அண்ணனாக இருந்திருக்காரு, ஒரு தந்தையாக இருந்திருக்கிறார், பெண்மை போற்றும் ஒரு பேரறிவாளனாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராவண காவியத்தில் ராவணனை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராமன். ராமன் பற்றி எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, ராவண காவியத்துடைய தலைவன் ராவணன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதோடைய ஆப்போசிட் வந்து யாருன்னா ராமன் அப்படின்ற மாதிரியும் சித்தரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ராவண காவியத்தின் தலைவன், காவிய தலைவன் யாருன்னு கேட்டால் ராவணன், எதிர்நிலை தலைவன்னு கேட்டாங்க அப்படின்னா ராமன். ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துல எதிரின்னு சொல்லாமல் எதிர்நிலை தலைவன், ஓகேங்களா, அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ராவணின் பெருமை பேசக்கூடிய இந்த ராவண காவியம் வந்து தெய்வமாக போற்றக்கூடிய ராமனை சிறுமதி படைத்தவனாக காட்டுகிறது. அதாவது வந்து அவருடைய மதி வந்து சிறுமதி, மதின்றது இந்த இடத்துல வந்து அறிவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அறிவு வந்து சிறுமதி அப்படின்ற மாதிரி, அதாவது கொஞ்சம் அறிவு வந்து சிறு அறிவாக இருப்பதாக கா காமிச்சிருப்பாங்க. யாருன்னா ராவணனை. ஓகேங்களா? ஓகே. கோசல நாட்டு மன்னன் தான் யாருன்னா தசரதன், அவருடைய மகன் தான் ராமன். ஓகேங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் யார் அவங்க தந்தை, அவங்க எந்த பகுதி ஆட்சி செஞ்சவங்கன்னு நமக்கு தெரியணும். கோசல நாடு அப்படின்றது அவங்களுடைய நாடு, அதை ஆண்டவங்க தான் யாருன்னு பார்த்தோன்னா தசரதன். தசரதனுடைய மகன் தான் பார்த்தோன்னா ராமன் அவர்கள். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பீடனன். இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு சிலரை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க, அவங்கள பற்றிலாம் நமக்கு தெரியணும் மெயினாக. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி ஃபஸ்ட் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தோன்னா மூணாவது பீடனன் அப்படின்னு ஒருத்தரை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இருங்க, அந்த ஸ்பெல்லிங் எழுதுறேன், செக் பண்ணிக்கோங்க. பீடனன் பீடனன் பற்றி சொல்லியிருப்பாங்க. என்னென்னா ராவணனுடைய தம்பி தான் இந்த பீடன். ஓகேங்களா? பீடனனுக்கு வந்து தன்னுடைய நாட்டை, அதாவது ராவணன் தான் ஆட்சி செஞ்சிருப்பாரு, பட் நானும் ஆளணுன்ற அந்த எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸோ வந்து சுக்ரீவனின் அண்ணன் இருப்பார். சுக்ரீவனோட அண்ணன், சுக்ரீவன் அண்ணன் வாலி இருப்பார். வாலிட்டிருந்து கிட்கிந்தையை வந்து ராவனோட உதவினால வந்து சுக்ரீவன் வாங்கிக்குவார். ஓகேங்களா? ஸோ சுக்ரீவன் வாங்கின மாதிரி தானும் வந்து இலங்கையை ஆட்சி பெறணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா இந்த பீடனன் அவர்கள் நினைச்சிருப்பார். ஓகேங்களா? அதாவது சுக்ரீவன் அண்ணன் வாலியின் கிட்கிந்தையை வந்து ராமனோட உதவியோட சுக்ரீவன் வந்து வாங்கிக்கிட்டார். ஓகேங்களா? வாங்கி அவர் ஆட்சி செஞ்ச மாதிரி தானும் வந்து ராவணன் கிட்ட இருந்து வாங்கி ஆட்சி செய்யணும்னு பீடனன் நினைக்கிறாரு. அப்படி திட்டம் போட்டதுனால அவர் யார்கிட்ட ஹெல்ப் கேட்கிறாருன்னா அனுமன் இருப்பார் பார்த்தீங்களா? அனுமன் கிட்டையும் அவருடைய நண்பன், அதாவது யாரோட நண்பன் பார்த்தோன்னா பீடனனுடைய நண்பன் நீலன்னு ஒருத்தர் இருப்பார். ரெண்டு பேர்த்திட்டையும் என்ன பண்றாரு, பெர்மிஷனும் ஹெல்ப்பும் கேட்கிறார். ஓகேங்களா? ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணவும் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா தன்னுடைய தங்கை வந்து காமவழின்னு சொல்லுவாங்க. அதாவது பீடனனுடைய தங்கை பேர் என்ன அப்படின்னா காமவழின்னு சொல்லுவாங்க. அவருடைய இறப்புக்கு காரணம் தான் ராமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ராமன் கிட்டே என்ன பண்ணுவார், தன்னுடைய தங்கை இறப்பிற்கு காரணம் அப்படின்னு பார்க்காம தன்னுடைய ஆட்சி முக்கியன்றதுக்காக அடைக்கலம் ஆவார். ஓகேங்களா? ஸோ மக்களோட ஆதரவு இன்றியே என்ன பண்ணுவார், இலங்கை மன்னனா இவர் பொறுப்பேற்றுக்குவார் கடைசியில் இந்த பீடனன். ஓகேங்களா? ஸோ ஆனால் என்னதான் பொறுப்பேற்றுக்கிட்டாலும் அண்ணனுக்கு ரெண்டகம் செஞ்சு தான் நீ ஆட்சிக்கு வந்த அப்படின்னு சொல்லி மக்களோட பழிப்புக்கு இவர் வந்து அரசனா ஆனாலும் மக்களுடைய பழிப்புக்கு இவர் வந்து ஆளாவார். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ராவண காவியத்தில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இப்போ வந்து இந்த இந்த இது மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, கோசல நாடோட மன்னன் தான் வந்து தசரதன், அவருடைய மகன் ராமன், அது இல்லாமல் வீடணன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில எக்ஸ்ட்ரா நியூஸஸ் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.